பேரணியில் ஈடுபட்டால் வழக்கு தொடரப்போவதாக விருதாச்சலம் DSP தன்னை மிரட்டியதாக அத்தொகுதி காங்கிரஸ் MLA எம் ஆர் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். காந்தி ஜெயந்தி என்று பேரணிக்கு அனுமதி இல்லை என கூறி DSP கிரியா சக்தி தங்களை தடுத்து நிறுத்தியதாக தெரிவித்தார். மேலும் பேரணி நடத்தினால் தன் மீது வழக்கு பதிவு செய்வதாக DSP மிரட்டியதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டினார்.
ஒரு தேசிய கட்சி இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காந்திஜி. அவர் பேர்ல ஒரு நடைபயணம் போறதுக்கு காமராஜருக்கு ஒன்பது ஆண்டு சிறையில் இருந்தவர், ஒன்பது ஆண்டு பிற முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கு மாலை போடுறதுக்கு நாங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆண்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நான் அனுமதிக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அதை கேட்டாக்க நான் எஃப்ஐஆர் போடுவேன், எஃப்ஐஆர் போடா நீ எலெக்ஷன்ல நிற்க முடியாது தெரியுமான்னு கேள்வி கேட்குறாங்க. அப்ப என்ன மிரட்டுறாங்களா அவங்க? அதுக்கு அந்த அந்த வார்த்தைக்கு என்ன சார் அர்த்தம்? எஃப்ஐஆர் வந்து நீ எலெக்ஷன்ல நிற்க முடியுமான்னு கேள்வி கேட்குறாங்களே, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? திட்டமிட்டு காங்கிரஸ் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சிகளை தவிர்க்கணுங்கிறதுக்காக, காங்கிரஸ் கட்சி அழிக்கிறதுக்காக அவங்க இங்க வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி செய்யற நிகழ்ச்சிகளை தடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுகுறித்து விளக்கம் அளித்த விருதாச்சலம் DSP கிரியா சக்தி, தாங்கள் இருநூறு மீட்டர் தூரம் அனுமதி வழங்கியதாகவும், ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அமைதி பேரணி நடத்தியதாகவும் தெரிவித்தார். அதனால்தான் அனுமதி மறக்க மறுக்கப்பட்டது என கூறி தடுத்ததாகவும், வழக்கு போடுவது குறித்து தான் எதுவும் கூறவில்லை எனவும் விருதாச்சலம் DSP தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.